தவறான செய்தி, தவறான செய்தி. வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழக ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழக ஐடி விங்கும் இதை பெருசு செய்கிறார்கள். குறிப்பாக இந்த விடுதலை சிறுத்தை கட்சி என்று இருக்கிறதே, ஒரு தமிழகத்திற்கு, தமிழகத்தினுடைய நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த கட்சி, அவர்கள் மூலமாக கூட பரப்பக்கூடிய பொய் செய்தி தான் இது. தமிழகத்தில் பாதிப்பு ஏற்படுத்துவோ படுத்தாதோ காங்கிரசுக்கு வட இந்தியாவில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி விட்டது. குறிப்பாக மத்திய பிரதேசம், குறிப்பாக டெல்லி. சந்திப்பு பின்னணி அரசியல் வாய்ந்தது. தமிழக பாஜகவை பற்றி கண்டிப்பாக பேசியிருக்கிறார்கள். பொது மேடையில் திரு தமிழிசை சவுந்தரராஜனை நிந்தியது என்றெல்லாம் சமூக வலைதளங்கள் வந்ததே அதை தவறு. அந்த சாலி கிராமம் என்று வடபழனியில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு அண்ணாமலை சென்றார். அதை செல்ல வைத்தது amit shah. சமாதானப்படுத்துவதற்கு தான் கூப்பிட்டிருக்கிறார். மற்றும் சில முக்கிய பொறுப்புகளை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மத்திய பாஜக வழங்க இருக்கிறது. சரத்குமார் இளைஞர், அதாவது நடுத்தர வயதுடையவர், அவருக்கு ஆளுநர் பதவி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்பதை நரேந்திர மோடி அவர்கள் தான் நிச்சயம் செய்ய வேண்டும். நேற்று முன்தினம் கூட சரத்குமார் தன்னுடைய குடும்பத்துடன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருக்கிறார் டெல்லியில். தமிழிசை சவுந்தரராஜன் அந்த சரத்குமாருடைய குடும்பத்திற்காக போராடுவது, பாராட்டுவது எதெல்லாம் இயற்கை தானே. பிரதமர் நரேந்திர மோடி எங்கு சென்றாலும் சனாதனத்தை பற்றி தான் பேசுகிறார். யோகி ஆதித்யநாத் கூட பின்னடை வந்தாலும் யோகி ஆதித்யநாத் இந்த சனாதன தர்மத்தை விடமாட்டார். ஒரு காக்கா இருக்குதுங்க, அது பத்து அடிக்கு மேல பறக்காதுங்க. நூறு அடி பறக்கணும்னா காக்கா வந்து கழுகாக முடியாது. அந்த வித்தியாசங்களை எல்லாம் புரிந்து கொண்டு தான் பேச வேண்டும். அதுதான் சனாதனம். நரேந்திர மோடி அரசாங்கம் நான் ஊழல்காரர்களை எல்லாம் வெளிப்படுத்துவேன், வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்துதான் அவர் தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுகள் வாங்கியிருக்கார். சும்மா இல்லை, முன்னூத்தி மூணுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு it's great achievement. Narendra Modi அரசாங்கம் கண்டிப்பாக சிபிஐ மூலமாக மிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஊழலை அம்பலப்படுத்தும். ஊழல் பேர் வழிங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியான ஒரு டகல் பாட்சி பார்க்கவே முடியாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
உள்துறை அமைச்சர் amit shah அவர்களை திடீர் சந்திப்பில் ஈடுபட்டிருந்தார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இதற்கான சந்திப்பின் பின்னணி
சந்திப்பு பின்னணி அரசியல் வாய்ந்தது. தமிழக பாஜகவை பற்றி கண்டிப்பாக பேசியிருக்கிறார்கள். தான் பொது மேடையில் அம்மையார் திரு தமிழிசை சவுந்தரராஜனை நிந்தியது என்றெல்லாம் சமூக வலைதளங்கள் வந்ததே அது தவறு. அதையும் தவிர அண்ணாமலை அவர்களை தமிழிசை வீட்டிற்கு அனுப்பி வைத்து அந்த சாலி கிராமம் என்று வடபழனியில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு அண்ணாமலை சென்றார். அதை செல்ல வைத்தது amit shah. அம் அம்மா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நீண்ட நாள் தேசிய பாரம்பரியத்தில் வந்தவர். அவரை தான் செய்தது மனதில் வைத்துக் கொண்டுதான் அது தவறோ நல்லதோ சமாதானப்படுத்துவதற்கு தான் கூப்பிட்டிருக்கிறார். மற்றும் சில முக்கிய பொறுப்புகளை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மத்திய பாஜக வழங்க இருக்கிறது என்பதுதான் சிறப்பு செய்தியாக நான் சொல்லுகிறேன் நாரதர் மீடியா நேயர்களுக்கு.
இதே சமயத்துல இங்க தமிழகத்துல ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து வெளிநாடு செல்ல இருக்கிறார், லண்டன் செல்ல இருக்கிறார், மூன்று மாதங்களுக்கு இங்க வந்து அரசியல்ல இருந்து விடுப்பு பெற போகிறார். அதே சமயங்கள்ல சரத்குமார் அவர்களும் வந்து ஆளுநர் பதவியை எதிர்பார்க்கிறார். இதனால amit shah அவர்களை வந்து மறைமுகமாக தமிழிசை அவர்கள் வந்து அதாவது வந்து விரைவாக போய் சென்று அதை குறித்து பேச வேண்டும் என அவர் போய் பேசியிருப்பதாக இங்க செய்திகள்லாம் வெளிவருகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தவறான செய்திகள். சரத்குமார் இளைஞர், அதாவது நடுத்தர வயதுடையவர், அவருக்கு ஆளுநர் பதவி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்பதை நரேந்திர மோடி அவர்கள் தான் நிச்சயம் செய்ய வேண்டும். எது இருப்பினும் சரத்குமாருக்கு ஒரு பதவி தருவார்கள். நேற்று முன்தினம் கூட சரத்பவார் தன்னுடைய குடும்பத்துடன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்திருக்கிறார் டெல்லியில். ஆக மொத்தம் சரத்குமாருடைய விஜயம் கண்டிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் உடனே கவர்னர் பதவி கொடுக்க மாட்டாங்க தான் என்னுடைய கருத்துங்க விஜய். தமிழிசை சவுந்தரராஜன் அந்த சரத்குமாருடைய குடும்பத்திற்காக போராடுவது, பாராட்டுவது இதெல்லாம் இயற்கை தானே.
இதே செய்தியில பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து வெளிநாடு செல்ல இருப்பதால் அந்த தமிழக பாஜக தலைவராக அடுத்து வேற ஒருத்தர் வரப்போகிறார், அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து தற்காலிகமாக விலக்கி வைக்கப்பட போகிறார் அப்படின்லாம் செய்திகள் வருகிறது. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
தவறான செய்தி, தவறான செய்தி. வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழக இன்னும் ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழக ஐடி விங்கும் இதை செய்தி பெருசு பெருசு செய்கிறார்கள். குறிப்பாக இந்த விடுதலை சிறுத்தை கட்சி என்று இருக்கிறதே, ஒரு தமிழகத்திற்கு தமிழகத்தினுடைய நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த கட்சி, அவர்கள் மூலமாக கூட பரப்பக்கூடிய பொய் செய்தி தான் இது. எங்க அந்த ஜாஃபர் ஷேக் என்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பெயரை எடுத்திருக்கிறாரே, அதனுடைய ஒரு முதலாளி, அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கூட இந்த போதைப் பொருளில் ஈடுபட்டிருப்பதாக அதற்கு என்ன பதில் சொல்ல இருக்கிறார் விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன்? பொய் சொல்றதே இதுவா இருக்காங்க அவங்க. அந்த மாதிரி இது ஒரு பொய் செய்தியாகத்தான் நினைக்கிறேன். அண்ணாமலை தொடர்ந்து நீடிப்பார் தமிழக பாஜக தலைவராக.
அண்ணாமலை அவரை பற்றிய பல செய்திகள் வந்தாலும் இந்த செய்தின்றது தமிழக மக்கள்கிட்ட எதிர்பார்க்காத ஒரு செய்தியாக இருந்தது. என்னன்னு பார்க்கும்போது, சனாதானம் குறித்து சர்ச்சையாக பேசிய உதயநிதி அவர்களுக்கு பெங்களூரு நீதிமன்றம் வந்து ஜாமீன் வழங்கி இருக்கிறது. அந்த எப்பயும் போல இந்து மதத்தை பத்தி நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு நினைத்த ஒரு திமுக அமைச்சருக்கு இந்த ஒரு வழக்கானது எந்த அளவுக்கு வந்து ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது? அந்த கட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தமிழகத்தில் பாதிப்பு ஏற்படுத்துவோ படுத்தாதோ காங்கிரசுக்கு வட இந்தியாவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. குறிப்பாக மத்திய பிரதேசம், குறிப்பாக டெல்லி. பிரதமர் நரேந்திர மோடி எங்கு சென்றாலும் சனாதனத்தை பற்றி தான் பேசுகிறார். யோகி ஆதித்யநாத் கூட பின்னடை வந்தாலும் யோகி ஆதித்யநாத் இந்த சனாதன தர்மத்தை விடமாட்டார். அது இந்துவினுடைய கல்ச்சர். எங்க சனாதன தர்மம்னா என்னங்க விஜய்? அது ஒரு நடைமுறை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமா, தர்மம். ஒரு தர்மத்தினுடைய இடைப்பாடு என்பது, ஒரு காக்கா இருக்குதுங்க, அது பத்து அடிக்கு மேல பறக்காதுங்க. நூறு அடி பறக்கணும்னா காக்கா வந்து கழுகாக முடியாது. ஸோ அந்த வித்தியாசங்களை எல்லாம் புரிந்து கொண்டு தான் பேச வேண்டும். அதுதான் சனாதனம். அதை எதிர்க்கிறார்களே திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களும் தலைவர்களும் அமைச்சர்களும் என்பதை பார்த்தா தான் கேலிக்குறியாக இருக்கிறது. எது இருப்பினும் நீதித்துறையில் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு நிலைமை எடுத்திருக்கும் பொழுது ஹைகோர்ட் வந்து ஒரு நிலைமை எடுத்து அவருக்கு ஜாமீன் வழங்கி இருப்பது பற்றி சில க பார்வையாளர்கள் கருதுகிறார்கள். இது சுப்ரீம் கோர்ட்டால் நிறுத்தி வெட்டப்பட்டாலும் படலாம் என்று தான் சில வழக்கறிஞருடைய தரப்பு வாதம்.
தமிழகத்துல இந்த மாதிரி எல்லாம் ஒரு பரபரப்பான சூழ்நிலை அண்ணாமலை பற்றியும் உதயநிதி பற்றியும் போயிட்டு இருந்தாலும் டெல்லியில ஒரு பரபரப்பு, சிபிஐ விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்க மறுக்கிறார் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது சிபிஐ. ஏன் அவர் வந்து இந்த விசாரணைக்கு அனுமதிக்க மறுக்கிறார், ஒத்துழைக்க மறுக்கிறார்? இதை எப்படி பாக்குறீங்க?
ஊழல் செய்ததால் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் ஆச்சுங்க. நரேந்திர மோடி அரசாங்கம் நான் ஊழல்காரர்களை எல்லாம் வெளிப்படுத்துவேன், வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்துதான் அவர் தேர்தலில் இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டுகள் வாங்கியிருக்கார். சும்மா இல்லை, முன்னூத்தி மூணுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு it's great achievement. Sixty eight seventy percent win பண்ணியிருக்காரு. அந்த விக்டரியினுடைய பேசிஸ் பேர் தான் நரேந்திர மோடி அரசாங்கம் கண்டிப்பாக சிபிஐ மூலமாக மிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஊழலை அம்பலப்படுத்தும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம், அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னா எங்கிட்ட இருந்து மணியினுடைய ட்ரெயில் காமிங்கன்னு. ஆனா இவர் ஊழல் பண்ணிக்கிறது முழுக்க கோவா எலெக்ஷனை கொண்டு செலவழிச்சிருக்காரு. அந்த பணத்தை இவர் எடுத்துட்டு போயிருக்காரு, இவருடைய உதவியாளரே எடுத்துட்டு போயிருக்காரு. அதையெல்லாம் பார்க்கும்போது சிபிஐ தன்னுடைய ஆயிரத்தி எண்ணூறு பக்க ரிப்போர்ட் வந்து சாதாரணமானதல்ல. டெல்லி ஹைகோர்ட் அதை புரிந்து கொண்டு தான், டெல்லி நீதிமன்றம் அதை புரிந்து கொண்டு தான் அவரை ஜூலை பதினான்கு வரை போலீஸ் காவலில் நீடிக்க வைத்துள்ளார்கள். ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வருவது கடினம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு கேஸ்ல ஒரு கேஸ்ல மாட்டிப்பார். ஊழல் பேர் வழிங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியான ஒரு டகல் பாட்சி பார்க்கவே முடியாதுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே, நமஸ்கார்.